அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மு. கலைவாணன். இந்த பகுதியில் பாவேந்தர் பாரதிதாசனோட வாழ்க்கையை பற்றி சுவாரஸ்யமான சில விஷயங்களை நம்ம பகிர்ந்துட்டு வரோம். இப்போ இந்த பகுதியில் என்ன பார்க்கணும், பாரதிதாசனுக்கும் பாரதியாருக்கும் எப்படி அந்த உறவுகள் இருந்தது தான் ரொம்ப நெருக்கமாக இருந்தது. ஒரு சீடன் குரு அந்த ஒரு பாணியில் தான் அவங்களோட உறவு முறை இருந்தது. பாரதியார் தன்னோட இனம், அதாவது பிராமின் அவர் இருக்கிற அந்த ஒரு சூழ்நிலையில் அவர் என்ன பண்ணுறாருன்னா, அதாவது ஒரு முஸ்லீம் தேநீர் கடைக்கு போகிறாரு. போயிட்டு அதுதான் பாண்டிச்சேரியில் நடு வீதியில் இருக்கும். அந்த தெருவுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற அந்த தேநீர் கடையில் தேநீர் சாப்பிட்டுட்டு முஸ்லீம் கடையில் ரொம்ப அற்புதமாக இந்த பாய் டீ போட்டிருக்காருப்பான்னு எல்லார்ட்டையும் உறக்கமாக சத்தமாக சொல்லுவார். மற்றவங்களாம் ரொம்ப வித்தியாசமாக பார்ப்பாங்க. ஏன்னா அவர் பிராமண வகுப்பை சேர்ந்தவர். அந்த வகுப்புலேயே அந்த ஜாதிலேயே அவரை ரொம்ப எதிர்மறையாக தான் பார்த்தாங்க. பாரதியார் இருக்கிற காலகட்டம் வரைக்கும் அந்த அவரோட பிராமின்ங்கிற ஜாதி அவரை ஒரு இதுவாக தான் தீண்டத்தகாத ஒரு மனுஷனை தான் பார்த்தாங்க. அவர் செஞ்சதும் அப்படி தான் இருந்துச்சு. இன்னொரு விஷயம் என்ன பண்ணுவார்னா, அங்கே தீண்டத்தகாதவர்களுக்குன்னு ஒரு உப்பளம்னு ஒரு பகுதி இருக்குது. அங்கே தேச முத்துமாரி அப்படின்னு ஒரு அம்மன் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு தான் அவர் போவார். அவர் வீட்டு பக்கத்துல நிறைய பெரிய கோயிலெலாம் இருக்கும், அதுக்கெல்லாம் போக மாட்டார். எல்லாரும் அந்த தாழ்த்தட்ட மக்கள் இருக்காங்களே, தாழ்த்தப்பட்ட மக்கள் எங்கே வணங்குறாங்களோ அங்கே அந்த சாமியை தான் அவர் போய் வணங்குவார். அதை தான் ரொம்ப புகழ்ந்து பாட்டாகவும் கவிதையாக எழுதி வைப்பார். உன்னை நான் சரணடைந்த தேச முத்துமாரின்னு ஒரு வரி. அந்த வரி என்ன உணர்த்துதுன்னா, அவர் இருக்கிற காலகட்டத்தில் ஜாதி வேற மதம் வேற அப்படி யாரையும் பிரித்து பார்க்காம எல்லாருமே ஒன்று தான், சமத்துவம் தான் அவரோட அடிநாதமாக இருந்துச்சு. தன்னோட வாழ்க்கையிலையும் அதை தான் அவர் வெளிப்படுத்தினார். அப்போது அவரை யாருமே சட்டை பண்ணலை. அங்கே அவங்க இனத்தின் மக்களே அவங்க வெறுத்தாங்க. என்னடா இவன் நம்மளோட ஜாதியில் இருந்துட்டு இவன் இந்த மாதிரிலாம் விஷயங்கள் பண்ணுறானே, அதை அவரை பார்த்தாவே அவங்களுக்கு வெறுப்பாக இருக்கும். இது எல்லாமே பாவேந்தர் பாரதிதாசனுக்கு பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஸோ பாரதியார் வெறும் எழுத்தில் மட்டும் அவர் தன்னோட வீரத்தை காமிக்கலை, அவர் வாழ்ந்தார், அந்த மாதிரி வாழ்ந்து காட்டினார். அதை ஒவ்வொரு நுட்பமாக அவர் கூட இருந்து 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 அதுதான் அவருக்கு கவிதையில் வெளிப்பட்டுச்சு. பாரதியார் காலமான பிறகு அவரோட கொள்கைகளை பாரதிதாசன் ஏற்றுக்கிட்டார். ஏற்று தன்னோட கவிதைகளை அது வெளிப்படுத்த ஆரம்பித்தார். முன்னாடி அவர் பக்தி பாடல்கள் அதிகமாக எழுதிட்டு இருந்தார் பாவேந்தர் பாரதிதாசன். பாரதியாரோட நட்பு கிடைச்ச பிறகு இந்த சுதந்திரத்தை பற்றியும் இந்த ஜாதி மதத்தை பற்றியும் இதை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் எழுத்துக்கு உண்டுன்னு நம்பினார். அதே மாதிரி எழுதிட்டு வந்தார்.
இன்னொரு விஷயம் என்னென்னா, அப்போ பிரெஞ்சு தான் வந்து பாண்டிச்சேரியை வந்து ஆதிக்கம் செலுத்தி அரசாங்கம் நடத்திட்டு வந்துச்சு. அங்கே ஓட்டுக்கு வந்து ரெண்டு விதமான பட்டியல் பிரிச்சிருந்தாங்க. ஒன்று வந்து ஃபஸ்ட்டு இருக்கிற பட்டியல் எப்படி இருக்குன்னா, அந்த பிரெஞ்சு இருக்கிற ஆட்கள், ஸோ அந்த நாட்டு பிரெஞ்சு நாட்டை சேர்ந்தவங்களுக்கு தான் அந்த முதல் பட்டியல் வந்து ஒதுக்கப்பட்டது. ரெண்டாவது பட்டியலில் வந்து அங்கே இருக்கிற உள்ளூர் மக்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டது. இது வந்து இந்த முரண்பாடை எதிர்த்து அவங்களுக்குள்ள நிறைய எதிர்ப்புகள்லாம் வந்துச்சு. ஆனால் பிரிட்டிஷ் அரசாங்கம் அதை பற்றிலாம் கவலைப்படவே இல்லை. ஏன் கவலைப்படலைன்னா, அவங்க உள்ளூர் மக்கள் இருக்காங்களே, அவங்க சேர்ந்து போராட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள ஜாதி மதம் பிரிவு இருக்கிறதால அதை வந்து இந்த பிரெஞ்சு அரசாங்கம் சரியாக பயன்படுத்தி கொண்டது. அப்போ நம்மளோட வந்து ஒற்றுமை வந்து இருந்தால் இந்த பிரெஞ்சு அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்க முடியும். பாவேந்தர் அந்த ஒரு விஷயத்தை வந்து நுட்பமாக கவனித்து அதில் வந்து ரொம்ப கவனம் செலுத்த ஆரம்பித்தார். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு மக்களை வந்து ஒருங்கிணைச்சார். இந்த ரெண்டு விதமான பட்டியல் முறையை வந்து எதிர்த்து போராடினார். இது வந்து பிரெஞ்சு அரசாங்கம் அங்கே பிரான்ஸில் இருக்கிறவங்களுக்கு இதை பற்றி தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரே பட்டியல் முறை நினச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் கவனம் அது வரைக்கும் போகாததால் இந்த மாதிரி ரெண்டு விதமான பட்டியல் முறையை இங்கே பாண்டிச்சேரியில் இருக்க பிரெஞ்சு அரசாங்கம் வந்து கடைபிடிச்சிட்டு வந்துச்சு. இதெல்லாம் வந்து அவர் எதிர்க்கணும். அவர் கவனிச்சுக்கிட்டே இருந்த வேலையில் இன்னொரு சக்தி வந்து வருது. அதாவது சமுதாயத்தில் ஒரு மாற்றம் வருது. 1925 அப்போ வந்து காங்கிரஸ் மாநாடு காஞ்சிபுரத்தில் நடக்குது. அந்த மாநாடு நடந்த பிறகு ஒரு பரபரப்பான ஒரு முடிவு எடுக்கப்படுது. என்னென்னா, பெரியார் வந்து சுயமரியாதை இயக்கத்தை வந்து தொடங்குறாரு. ஜாதி மதம் இது எதுவுமே தேவையில்லை, மக்கள் எல்லாருமே சமம். ஒரு புரட்சியை வந்து வெடிக்குது. இந்த வெடிப்பு வந்து குடியரசு பத்திரிகையாக உருவாகுது. இந்த பத்திரிகை வந்து பாண்டிச்சேரிக்கு கிடைக்குது. அப்போ பத்திரிகையை படிக்கிறார், பெரியார் எழுதுகிற எழுத்துக்கள்லாம் படிக்கிறார். அவருக்கு இன்னும் தன்னோட கொள்கை மேலே தீவிரமாகுது. கண்டிப்பாக பெரியாரோட கொள்கையோட ஈர்க்கப்படுறார். ஸோ எல்லாருமே வந்து அங்கங்கே சிதறி இருக்காங்க. ஆனால் எல்லாரையும் எது இணைக்குதுன்னா அந்த கொள்கை தான், அந்த கோட்பாடு தான். சாதி மதம் எதுவுமே கிடையாது, எல்லாருமே வந்து ஒருத்தர் தான். அதே போல் மூட நம்பிக்கையை வந்து கிண்டல் பண்ணுறது, அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி மக்களுக்கு அறிவுறுத்துறது, இது எல்லாமே வந்து பெரியார் வந்து தன்னோட ஆயுதம் எடுக்க ஆரம்பித்தாங்க. அதனால குடியரசு பத்திரிகையை தொடங்கினார். அந்த குடியரசு பத்திரிகை வந்து ஞானியார் அடிகள் அப்படிங்கிற ஒருத்தர் தான் அந்த முதல் முதலாக அந்த குடியரசு பத்திரிகையை கொண்டு வர்றார். அவர் யாருன்னா திருப்பாதிரியூரை சேர்ந்தவர், மடத்தலைவராக இருந்திருக்கார். அந்த ஞானியார் அடிகள் வந்து இவருக்கு அறிமுகம். யார்? பாவேந்தர் பாரதிதாசன். எப்படின்னா பாவேந்தர் பாரதிதாசனோட பாரதியார் தான் வந்து பங்காரு பத்தர். அவருக்கு ரொம்ப நெருக்கமான ஞானியார் அடிகள். இந்த பங்காரு பத்தர் பாண்டிச்சேரியில் நிறைய தமிழ்ச்சங்க கூட்டங்கள் வந்து நடத்துவார். அதுக்கு எல்லாமே வந்து முதன்மையான ஒருத்தரை ஞானியார் அடிகளை தான் கொண்டு வருவாங்க. அவரோட பேச்சுக்கள் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப சுதந்திர தாகம் மிக்கதாக இருக்கும். அதே போல் பகுத்தறிவு சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். அப்போ ஞானியார் அடிகளுக்கு ஏற்கனவே பாவேந்தர் பாரதிதாசன் அறிமுகம். அதே போல் பெரியாரை வந்து குடியரசு பத்திரிகை மூலமாக அறிமுகமாகுது. பெரியார் வந்து 1925ல் இந்த மாதிரி சுயமரியாதை இயக்கம் தொடங்கும் போது இங்கே சென்னையில் வந்து ராமநாதன் ஒருத்தரோட வீட்டில் தான் அந்த சுயமரியாதை இயக்கத்தை தொடக்க விழா பண்ணுறாங்க. அப்போது அந்த மாதிரி செய்திகள் எல்லாமே வந்து என்ன நடக்குது, என்ன போயிட்டு இருக்குது, சமுதாயம் வந்து ஒரு புதிய திசையை நோக்கி போயிட்டு இருக்கு, புதிய பாய்ச்சல், அரசியல் சிந்தனை வேறு மாதிரி இருக்குது. பெரியார் வந்து திராவிட கழகத்தை தொடங்கும் போது அந்த தொடக்க புள்ளியில் ஒரு பார்வையாளர் மட்டும் இல்லாமல் அதில் தன்னோட பங்கை வந்து எடுத்துக்கிட்டார். கவிதை மூலமாக அவரோட கருத்துக்களை தன்னோட எழுத்துக்கள் மூலம் வெளிப்படுத்தினாங்க. இதன் மூலமாக எல்லாமே ஒன்றாகிறாங்க. இது வந்து அந்த ஒரு காலகட்டத்தில் மிகப்பெரிய சமுதாய புரட்சியாகவே பார்க்கப்பட்டது. இனி வரும் காலங்களில் எப்படி இவங்களோட சேர்ந்து பாவேந்தர் பாரதிதாசன் வேலை செஞ்சார், சமுதாய புரட்சியை கொண்டு வந்தாருங்கிற விஷயத்த இன்னும் வருங்காலகட்டத்தில் வரக்கூடிய எபிசோடில் நம்ம பார்க்கலாம். அதுவரை நன்றி.